அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கியாமத் நாள் என்பது சந்தேகத்திற்கு இடமில்லாத ஒரு உண்மை. அது நிச்சயம் வரும். அந்த நாள் வரும்போது விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் நம்முடைய வாழ்விலும் பெரும் மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்களின் தொடக்கமாக 3 பயங்கரமான சத்தங்கள் கேட்கப்படும். முதல் சத்தம். இந்த சத்தம் பூமியை உலுக்கி மலைகளை பெயர்த்து கடல்களை கொந்தளிக்கச் செய்யும். உலகம் முழுவதும் ஒரு பெரும் அதிர்ச்சி அலை பரவும். கட்டிடங்கள் இடிந்து விழும், நிலம் பிளக்கும். நாம் வாழும் இந்த பூமி தன் நிலையை இழந்து ஒரு பெரும் குழப்பத்தில் ஆழும். இயற்கையின் சீற்றம் உச்சத்தை அடையும். இரண்டாவது சத்தம். முதல் சத்தத்தின் விளைவாக இந்த உலகில் வாழும் அனைத்து உயிர்களும் அழியும். மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், ஏன் சிறிய பூச்சிகள் கூட இந்த சத்தத்தின் தாக்கத்தால் தங்கள் உயிரை இழக்கும். யாரும் தப்பிக்க முடியாது. மரணம் அனைவரையும் சூழ்ந்து கொள்ளும். இந்த உலகில் உள்ள வாழ்வின் தடயங்கள் அனைத்தும் மறைந்துவிடும். மூன்றாவது சத்தம். இந்த சத்தம்தான் உயிர்த்தெழுதலின் சத்தம். அல்லாஹ் தன் வல்லமையால் அழிந்து போன அனைத்து உயிர்களையும் மீண்டும் உயிர்ப்பிக்கும். நாம் அனைவரும் நம்முடைய அடக்கத்தலங்களில் இருந்து எழுப்பப்பட்டு விசாரணைக்காக அல்லாஹ் முன்னிறுத்தப்படுவோம். ஒவ்வொருவரும் தங்கள் செயல்களுக்கு ஏற்ப விசாரிக்கப்படுவார்கள். அந்த நாளில் நம்முடைய உறவினர்களோ நண்பர்களோ செல்வங்களோ நமக்கு எந்த பயனையும் அளிக்காது. நாம் இந்த உலகில் செய்த அமல்கள் மட்டுமே நம்மை காப்பாற்றும். நம்முடைய நற்செயல்கள் நம்முடைய கவசம் போல செயல்படும். நம்முடைய தீய செயல்கள் நம்மை நரக நெருப்பிற்கு இட்டுச் செல்லும். எனவே இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நொடியையும் நாம் கவனமாக பயன்படுத்த வேண்டும். நற்செயல்களை செய்வதில் ஒருவருக்கொருவர் போட்டி போட வேண்டும். பாவங்களை விட்டு விலகி அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அவனிடம் மன்னிப்பு தேட வேண்டும். கியாமத் நாளின் பயங்கரத்தை நினைத்து பாருங்கள். அந்த நாளில் நாம் எதிர்கொள்ளப் போகும் விசாரணையை எண்ணி பாருங்கள். நம்முடைய அமல்களை சீர்தூக்கி பார்ப்போம். நம்முடைய இறைவனிடம் நம்மை ஒப்படைப்போம். அவன் நம்மை மன்னிக்கவும் நம்முடைய அமல்களை ஏற்கவும் பிரார்த்திப்போம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் கியாமத் நாளில் நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன்.